சிவாய நம. பதினெண் சிவதர்மங்களில் முதலாவது சிவதர்மமான சர்க்குரு வழிபாடு செய்தல் பகுதி ஏழில் முந்தைய காணொளியில் நற்போதகுருவின் சிறப்பம்சங்களை சிந்தித்தோம். எக்காணொளியில் பகுதி எட்டில் அவபோதகுரு என்னும் பொய்குருவின் நிலைப்பாடுகளை அறிவோம். குருமார்கள் ஐந்து வகைகளாக அமையப்பெற்றுள்ளதில் ஒன்று வித்யாகுரு, இரண்டு கிரியாகுரு, மூன்று நற்போதகுரு எனும் மூன்று வகை குருமார்களின் சிறப்பம்சங்களை அறிந்தோம். நான்காவதாக அவபோதகுரு என்னும் பொய் குருமார்களின் நிலைப்பாடுகளை சிந்திப்போம். அவபோதகுரு என்பவர் ஆன்மீக இறை வழிபாட்டு நிலைகளில் உண்மை தெளிவின்றியும் இறை வழிபாட்டில் உட்பொருள் தன்மைகளை உள்ளதை உள்ளபடி உணராமலும் உயர் பக்தி அனுபவத்தில் முழுமை நிலைகளை அடையாமலும் தான் அறிந்து கொண்ட சில ஆன்மீக தகவல்களைக் கொண்டு அதனுள் தனது சுய கருத்துக்களை உட்புகுத்தி எந்த ஒரு மெய்ஞானிகளின் கருத்துக்களையும் முன்னிறுத்துதல் இன்றி மெய்ஞான நூல்களை அடிப்படையாக கொள்ளுதலும் இன்றி தனக்கு தோன்றிய கருத்துக்களை எல்லாம் பாமர மக்களின் மனதில் திணித்தும் அவர்களின் உன்னதமான ஆன்மீக மெய்ஞான வழியில் பயணிக்க விடாமல் ஆன்மீக பாதையில் தடம் புரள செய்திடும் செயல்களை நிகழ்த்துபவரே அவபோத குரு எனும் பொய் குரு என்பவராவார். அவரின் நிலைப்பாடுகளைப் பற்றி அறிவோம். மெய்ஞானம் அடைந்த ஒரு சத்குருவிடம் அணுகி அவரிடத்து தக்க உபதேசங்கள் பெற்றும் ஞான சாதகங்கள் செய்வித்தும் ஞான நூல்களையும் ஞான பாடல்களையும் தன் வழிகாட்டுதலாக மேற்கொண்டு மெய்நிலையை எய்தி அதன் பின் தன் மெய்ஞான அனுபவங்களை தன்னிடம் அணுகும் சீடர்களுக்கு தக்கவாறு எடுத்துரைக்கும் நிலைப்பாடுகளை செய்வது சிறிதும் அறியாமல் மெய்ஞான நூல் அல்லாதனவற்றை படித்தும் அதிலிருந்து விளக்கம் என பெயரில் விளக்கங்கள் அளித்து மெய்ஞான உணர்வு என்பதையே சிறிதும் அறியாமல் தானும் கெட்டு தன்னை நாடி வரும் சீடர்களின் ஞான வேட்கையை ஞானல் தேடலுடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும் பொய் குருமார்கள் அநேகர் உள்ளனர். எனவே அவர்களை நாம் இனம் கண்டு தவிர்க்க வேண்டும். குரு தேர்வு அவசியம். இல்லையெனில் திருமந்திர பாடலில் கூறியபடி குருடர்க்கு கோல் காட்டிச் செல்லும் குருடர் முரணும் படுகுழியில் வீழ்வார்கள் முன்பின் என்பது போல் அஞ்ஞான அக இருள் உடைய பொய்குருவை சீடன் பின்தொடர்ந்தால் பார்வையற்ற ஒரு குருடர் கோல் கொண்டு தடுமாற்றத்துடன் பயணிப்பவரை மற்றொரு குருடர் தான் வழிகாட்டுவதாக அக்கோலை பற்றி அழைத்துச் சென்று வழி தடுமாறி படுகுழியில் தானும் வீழ்ந்து தான் அழைத்து செல்பவரையும் விழ வைத்து தான் கெடுதலின்றி தன்னை தொடர்ந்தவரையும் கெடுவிக்கும் அவலநிலையை உண்டாக்குவார் எனவாறு விளம்புகின்றார். மற்றொரு பாடலில் வேடநெறி நில்லார் வேடம் பூண்டென் பயன் என வினவுகின்றார். உண்மை நெறி அறியாதவர் அதனை அறிந்தவர்கள் போல் போலி வேடம் அணிந்து கொள்வதால் என்ன பயன் உள்ளது என்று வினவுகின்றார். தன் பகட்டான வெளி வேடங்களாலும் தன் பேச்சு திறமைகளாலும் மக்கள் மனதை கவரச் செய்து தனது பிழைப்புக்கும் தன் பொருளாதார மேம்பாட்டிற்கும் மக்களின் எதிர்பார்ப்புடைய பக்தி உணர்வையும் ஆன்மீக அறியாமையையும் தன் சுயநலனுக்காக பயன்படுத்தி கொள்பவர்களே அவர்கள். நானே கடவுள், நான் தான் கடவுளின் அம்சம், நான் சொல்வதெல்லாம் வேதவாக்கு என வீரவசனங்கள் அள்ளித் தெளிப்பார். இதை செய்தால் இது நடக்கும், அதை செய்தால் அது கிடைக்கும் என மாந்தீரிக தந்திரங்கள் கூறி உலகாதாய தேடலில் மக்களை முழுகச் செய்து எதிர்பார்ப்புகளுடைய பொய்மையான ஆன்மீக சூழலை உருவாக்கி ஆன்மீக வியாபார சந்தையை ஏற்படுத்திவிடுவர். மெய்மையான ஆன்மீகம் என்பது மெய்ப்பொருளை பற்றி மெய்ஞானம் உணர்ந்த மெய் அன்பர்களை சார்ந்து எவ்வித எதிர்பார்ப்புகள் இன்றி மெய் அன்புடன் மெய் வழியில் வழுவாது பயணிப்பதுவே மெய்ஞான ஆன்மீக பயணமாகும். அத்தகு தேடலில் மெய்ப்பொருள் என்பது என்ன? அத்தகு மெய்ப்பொருள் எவ்வாறு அண்ட சராசரங்களில் வியாபித்து உள்ளது? அது நமக்குள் எவ்வாறு வியாபித்து விளங்குகின்றது? அதனை எவ்வாறு சார்ந்து உணர்வது? அதனை சாரும் வழிமுறைகள் என்ன?
என இத்தகு மெய் தேடலில் உறுதுணையாக விளங்கும் உண்மை வழிகாட்டியான மெய்குரு யார் என இத்தகு தேடலில் நமக்குள் உண்டாக்கி ஞான வேட்கையுடன் பயணித்தால் இறைவன் தன்னை உணர்த்தும் வண்ணம் மானுட ரூபத்தில் சற்குருவாக வந்து நமக்கு மெய்ஞானத்தை உணர்த்துவார். சிவாய நம.